Hello friends, இன்றைக்கி நம்ம ஒரு eveningsnacks recipe தாங்க பார்க்க போகிறோம். மேலே நல்லா மோறு மோறுன்னு உள்ளே நல்லா புசு புசுன்னு இன்றைக்கி ஒரு mysore bonda தான் ரெடி பண்ண போகிறோம். மைசூர் போண்டாக்கு ஒரு chutney ரெசிபியும் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்து மேலே பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளவே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த போண்டா எந்த பக்குவத்தில் நம்ம மாவுலாம் ரெடி பண்ணணும் அப்படின்றத ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் நிறைய tips அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா நம்ம மறக்காமல் நம்மளோட Vigha Samayal சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம mysore bonda எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். போண்டா செய்கிறதுக்கு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கொஞ்சமாக லைட்டாக புளிக்கிற மாதிரியான தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் தயிர் சேர்த்துட்டு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். தயிர், ஆப்ப சோடா, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிரும் ஆப்ப சோடாவும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு சின்ன சின்ன பபுள்ஸ் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா அடித்து கலந்துக்கோங்க. அப்போ தான் மாவு நமக்கு நல்லா புளிச்சு கிடைக்கும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாலே நமக்கு மாவு நல்லா புளிச்சு கிடைக்கும். அதனால் நல்லாவே பீட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சின்ன சின்ன பபுள்ஸ்லாம் வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பொடியாக கட் பண்ண இஞ்சி, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகா நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேங்க. நான் இன்றைக்கி நாகாஸ் மைதா மாவு தான் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு வந்து இரநூறு கிராம் அளவுக்கு வரும். அதான் லைட்டாக மாவு அழுத்திட்டு அழுத்தி மாவு கட் கப்பு வந்து அளந்து எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு வந்து நானூறு கிராம் அளவுக்கு வரும். தயிரோடு சேர்த்து மாவையும் சேர்த்து நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிருக்கும் மாவுக்கும் அளவு கரெக்டாக இருக்குது. இந்த பக்குவத்தில் ரெடி பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். போண்டா நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வரும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு மாவு நல்லா பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு போண்டா நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வரும். நல்லா நம்ம இட்லி மாவு கலந்து வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா அழுத்தி கலந்துக்கோங்க. நிறைய ஏர் வரணும். அப்போ தாங்க நமக்கு போண்டா நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வரும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கையில் அடித்து கலந்துக்கோங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய தயிர், சோடா, உப்பு, மாவு எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா பீட் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நமக்கு நம்ம மாவை நல்லா ஊற வச்சிடலாம். மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவு திக்னஸ் திக்காக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம ஊறும்போது பார்த்திங்கன்னா இன்னும் நல்லாவே திக்காயிடும். முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். உப்பு முன்னாடி சேர்க்க மறந்துட்டேன். உப்பு சேர்த்துட்டு இன்னொரு தடவை நல்லா கலந்துக்கிறேன். கலந்துட்டு நம்ம மாவு அப்படியே ஒரு அரை மணி நேரம் நம்ம மூடி வச்சிடலாம். மாவு ஊற ஊற நல்லா சாஃப்டாகும். அதனால் மாவு நல்லா ஊற வச்சிடலாம்.
இந்த மாதிரி மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மாவு மட்டும் நல்லா கலந்துட்டிங்கன்னா நீங்கள் போண்டா பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டாக அழகாக வரும். மாவு ஊறிட்டு இருக்க கேப்பில் நம்ம போண்டாக்கு வந்து ஒரு chutney ரெடி பண்ணிடலாம். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் ஒரு காரமான chutney வச்சா தாங்க இந்த போண்டாக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு நல்லா துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு பச்சை மிளகா ரெண்டாக உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மிளகா வந்து வெடிக்கும். எண்ணெய் லைட்டாக சூடு வந்தோடனே நம்ம உடச்சி வச்ச மிளகா எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்து எண்ணெயில் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி chutney நம்ம வதக்கி அரைக்கும் போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதிகமான காரமும் தெரியாதுங்க. வதக்கும் போது காரமும் அதிகமாக தெரியாது. இந்த போண்டாக்கு பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு காரமான chutney சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் வதங்கிடுச்சு. நான் அப்படியே மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாங்க. பச்சை மிளகாயும் தேங்காயும் மட்டும் ஒரு ரெண்டு தடவை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி பாதி அளவுக்கு அரைச்சாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பொட்டுக்கடலாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன், இது ரெண்டாவது டேபிள் ஸ்பூன். அடுத்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி பார்த்திங்கன்னா ஒரு க கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காய், பச்சை மிளகா, பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்துட்டு மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த chutney பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, ஊத்தப்பம், வடை, உளுந்த வடை கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை விட இந்த mysore bonda கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே இட்லி தோசைக்கெலாம் நீங்கள் chutney அரைச்சிங்கன்னா சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. நம்ம போண்டாவில் தயிர் சேர்த்ததுனால நான் த புளி சேர்த்து அரைக்கலை. பேனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு, கால் டீஸ்பூனோட கம்மியான அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்த பருப்பு நல்லா வெடிச்சிருச்சுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சட்னியில் நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம தாளித்து அப்படியே சேர்த்துக்கலாங்க. சட்னிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். chutney பார்த்திங்கன்னா நல்லா கம கமன்னு வாசனை சூப்பராக இருக்குது. சின்ன லைட்டான ஒரு பச்சை மிளகா காரத்தோட கொத்தமல்லி வாசனையோட தேங்காய் chutney அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுத்து போண்டா ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணுங்க. நம்ம வடையெல்லாம் பொரிப்போம் பார்த்திங்களா, அந்த ஹீட் இருந்தால் போதும்.
இப்போ மாவை திறந்து பார்க்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள், ஓரளவுக்கு லைட்டாக புளிச்சு நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். திரும்ப ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் நல்லா பீட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு தடவை அடித்து கலந்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு பீட் பண்ணி பீட் பண்ணி மாவு நம்ம போடுறோமோ அந்த அளவுக்கு போண்டா நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வரும். அடுத்து சூடான எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சூடான எண்ணெய் சேர்த்து நம்ம போண்டா போடும்போது மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம கிள்ளி போடும்போது நமக்கு கையில் நல்லா சாஃப்டாக அழகாக வரும். அதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா சூடான எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிட்டேன். இப்போ சின்ன சின்னதாக கோலி குண்டு சைஸ் எடுத்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடு வந்த உடனே நம்ம சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுக்கோங்க. அதுவாகவே நல்லா அழகாக உப்பி வந்துடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு தானாகவே உப்பி அழகாக ஃப்ளஃபியாக வந்துச்சு பாருங்கள். எண்ணெய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் போண்டா போ போண்டா போட்டுக்கோங்க. நமக்கு பெரிய சைஸ் வேணும்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய மாவாக கிள்ளி சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு பாதி அளவுக்கு செவக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கிறேன். போண்டா பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக கலர் வரணுன்னா நம்ம சாரணி வச்சுட்டு லைட்டாக ரொட்டேட் பண்ணி விடுங்க. நம்ம குலோப் ஜாமுன் பொரிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா ரொட்டேட் பண்ணி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக ஒரே மாதிரி கோல்டன் கலரில் வரும். இந்த மாதிரி நல்லா ரொட்டேட் பண்ணி விடுங்க. நம்ம சாரணி வச்சு எல்லா பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு ரொட்டேட் பண்ணாலே நமக்கு எல்லா பக்கமும் போண்டா வந்து அழகாக நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனில் சூப்பராக வரும். உள்ள மாவும் நல்லா வெந்திருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம பொரிச்சே எடுத்துடலாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். மாவெல்லாம் நம்ம ஊற வச்சு அரைக்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் இந்த போண்டா பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட சாப்பிட்டா தாங்க டேஸ்ட்டு. அதனால் நல்லா சூடாக பொரித்த உடனே நம்ம chutney வச்சுட்டு உடனே சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி எல்லா போண்டாவும் நான் பொரித்து எடுத்துக்கிறேன். இது நம்ம சூடாக இருக்கும் போதே சாப்பிட்டா தாங்க நல்லாயிருக்கும். மேலே பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி பச்சை மிளகா கொஞ்சம் ஜீரகம்லாம் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, சேர்த்து போண்டா சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே வித்தியாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா chutney எடுத்து வச்சுக்கிறேன். கொத்தமல்லி தேங்காய் chutney சின்ன ஒரு காரத்தோட சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். என்னோடய ரெசிபி பிடிச்சிச்சின்னா மறக்காமல் ஒரே லைக் மட்டும் கொடுங்க. என்னோடய Vigha Samayal ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மேலே நல்லா மொறு மொறுனும் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். உண்மையாகவே சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். Thank you.